நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது FitUnavu. இன்றைக்கு புரதம் பற்றி பார்ப்போம். நமக்கான பெரிய பற்றாக்குறை புரதம். புரதம் மற்ற நாடுகளிலெல்லாம் நிறைய எடுக்கிறார்கள். அசைவம் சாப்பிடுபவர்களுக்கு புரதம் நிறைய கிடைக்கிறது. ஆனால் சைவ உணவு சாப்பிடுபவர்களுக்கு புரதத்திற்காக நிறைய மெனக்கெடல் வேண்டும். கூடுதலாக அதற்கு நிறைய கொண்டைக்கடலை, பயறு, பட்டாணி, கேழ்வரகு எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி எடுத்தாலும் கூட ஒரு நாளைக்கு தேவையான புரதம் ஒரு கிலோ எடைக்கு ஆறு கிராம் வேண்டும் என்கிறார்கள். சோ அறுபது முதல் அறுபத்தைந்து வரை கிலோ இருக்கிறீர்கள் என்றால் எவ்வளவு வேண்டும் என்று யோசித்துப் பாருங்கள். அவ்வளவு கிராம் புரதம் நமக்கு தேவை. நீங்கள் சாப்பிடும் சாப்பாட்டில் அவ்வளவு புரதம் வருகிறதா என்று நீங்களே கணக்கு போட்டு பாருங்கள், வராது. ஆனால் புரதம்தான் நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தியின் அடிப்படை. நம்முடைய எதிர்ப்பாற்றலை சீராக செம்மையாக வைத்துக் கொள்வதற்கு செல் மீடியேட்டட் இம்யூனிட்டி தேவை. ஒரு கிருமி உள்ளே வருகிறதா, அடிபட்டு விட்டாயா, அல்லது உன் மரபணுவே ஒரு நோயை உருவாக்குகிறதா, இதையெல்லாம் எதிர்ப்பதற்கு உன்னுடைய எதிர்ப்பாற்றலுக்கு மிக மிக அடிப்படையான விஷயம் புரதம். அதனால் உங்கள் குழந்தை சின்ன வயதிலிருந்தே என்ன சாப்பிடுகிறது என்று யோசியுங்கள். காலையிலிருந்து அவன் எவ்வளவு புரதம் சாப்பிடுகிறான்? முட்டை சாப்பிட்டால் நல்ல முட்டையின் வெள்ளைக்கரு முழுமையான புரதம், பாசிப்பயறு முழுமையான புரதம், சிவப்பு கொண்டைக்கடலை புரதம், டோஃபு என்கிற சோயா புரதம், பால் பன்னீர் புரதம்.
இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கறதுக்கு FitUnavu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.